வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். வேலை வாங்கி தருவதாக கூறி இணைய வழியில் மோசடி, போலி தகவல்களை நம்ப வேண்டாம் என சைபர் கிரைம் காவல்துறையினர் எச்சரிக்கை. 9, 11ஆம் வகுப்புகளில் தோல்வி அடைந்த மாணவர்களுக்கு மறுதேர்வு, கல்வித்துறை அறிவிப்பு. புதுச்சேரியில் தொடர் இருசக்கர வாகன திருட்டு, தமிழகத்தை சேர்ந்த 3 பேர் கைது. இனி விரிவான செய்திகள். 9 மற்றும் 11ஆம் வகுப்பில் தோல்வி அடைந்த மாணவ மாணவியர்களுக்கு மறுதேர்வு, கல்வித்துறை அறிவிப்பு.
புதுச்சேரி அரசு பள்ளிகளில் 9 மற்றும் 11ஆம் வகுப்பு தேர்வில் தோல்வியடைந்த மாணவர்கள் இடைநிற்றலை தடுக்க மறுதேர்வு நடத்த முடிவு செய்யப்பட்டு தேர்வு கால அட்டவணையை பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து பள்ளிக் கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி உத்தரவின் அடிப்படையில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாமில் உள்ள அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளுக்கு இணை இயக்குநர் சிவகாமி அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், புதுச்சேரி அரசு பள்ளிகளில் 9 மற்றும் 11ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 9 மற்றும் 11ஆம் வகுப்புகளில் மாணவர்கள் இடைநிற்றலை தவிர்க்க புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாம் பிராந்தியத்தில் தேர்வில் தோல்வியடைந்த மாணவர்களுக்கு கீழே கொடுக்கப்பட்ட அட்டவணையின்படி மறுதேர்வு நடத்துவதன் மூலம் மற்றொரு வாய்ப்பு வழங்க முன்மொழியப்பட்டுள்ளது. புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாம் பிராந்தியங்களில் உள்ள உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளின் முதல்வர்கள், துணை முதல்வர்கள், தலைமை ஆசிரியர்கள் 9 மற்றும் 11ஆம் வகுப்பு மறுதேர்வில் பங்கேற்கும் மாணவர்களின் பெயர், பாடங்கள் மற்றும் மறுதேர்வு அட்டவணையை பள்ளி அறிவிப்பு பலகையில் ஒட்ட வேண்டும். அனைத்து பாடங்களிலும் 33% மேல் மதிப்பெண் பெற்று தோல்வியடைந்த மாணவர்கள் தேர்ச்சி பெற்றதாக அறிவிக்கப்படுவார்கள் அல்லது அடுத்த வகுப்பிற்கு பதவி உயர்வு பெற்றதாக அறிவிக்கப்படுவார்கள். தேர்வுக்கான வினாத்தாள்கள் தேர்வுக்கு முந்தைய நாள் மின்னஞ்சல் மூலம் பள்ளிகளுக்கு அனுப்பப்பட்டு அட்டவணைப்படி அந்தந்த பள்ளிகளில் தேர்வு நடத்தப்படும். விடைத்தாள் மதிப்பீடு அந்தந்த பள்ளிகளில் செய்யப்படும். சம்பந்தப்பட்ட ஆய்வு அதிகாரிகளிடமிருந்து ஒப்புதல் பெற்ற பிறகு முடிவுகள் அறிவிக்கப்பட வேண்டும். தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் உடனடியாக 10 மற்றும் 12ஆம் வகுப்பிற்கு செல்ல அனுமதிக்கப்பட வேண்டும். மறுதேர்வு விவரம்: 9ஆம் வகுப்பில் தோல்வியடைந்த மாணவர்களுக்கு வரும் 10ஆம் தேதி மொழிப்பாடம், 11ஆம் தேதி ஆங்கிலம், 15ஆம் தேதி கணிதம், 16ஆம் தேதி அறிவியல், 17ஆம் தேதி சமூக அறிவியல் பாடத்திற்கும் மறுதேர்வு நடைபெறும். இத்தேர்வு காலை 9:30 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை நடைபெறும். 11ஆம் வகுப்பில் தோல்வியடைந்த மாணவர்களுக்கு வரும் 7ஆம் தேதி மொழி பாடம், உளவியல் ஆகிய பாடங்களுக்கும், 8ஆம் தேதி ஆங்கில பாடத்திற்கும், 9ஆம் தேதி வெப் அப்ளிகேஷன், அலுவலக நடைமுறைகள் மற்றும் பயிற்சி, NCC, வரலாறு, உடற்கல்வி ஆகிய பாடங்களுக்கும், 10ஆம் தேதி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாடத்திற்கும், 11ஆம் தேதி உயிரியல், வணிகவியல் படிப்பு, ஜவுளி வடிவமைப்பு, குளிர்சாதனம், புவியியல், ஓவியம் ஆகிய பாடங்களுக்கும், 15ஆம் தேதி இயற்பியல், பொருளாதாரம், அச்சுக்கலை, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் ஆகிய பாடங்களுக்கும், 16ஆம் தேதி வேதியியல், கணக்கு பதிவியல், மனையியல், electrical technology, electronics technology, automotive ஆகிய பாடங்களுக்கும், 17ஆம் தேதி கணிதம், தகவல் நடைமுறைகள், அரசியல் அறிவியல் ஆகிய பாடங்களுக்கும் தேர்வு நடைபெறும். இத்தேர்வு காலை 9:30 மணி முதல் பிற்பகல் 12:30 மணி வரை நடைபெறும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் தொடர் வாகன திருட்டில் ஈடுபட்ட விழுப்புரத்தை சேர்ந்த இளைஞர்கள் கைது.
புதுச்சேரி நெட்டப்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர் இருசக்கர வாகன திருட்டு நடைபெற்று வருவதை தடுக்கும் வகையில் காவல்துறையினர் தனிப்படை அமைத்து இருசக்கர வாகன திருடர்களை தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் நெட்டப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த தாமோதரன் என்பவர் தனது இருசக்கர வாகனம் சூரமங்கலத்தில் திருடுபோனது குறித்து நெட்டப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் தனிப்படை அமைத்து கரியமாணிக்கம் முதல் திருவக்கரை பகுதி வரையில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். இதில் சூரமங்கலத்தில் திருடப்பட்ட இருசக்கர வாகனம் திருவக்கரை பெரும்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள சரண் என்பவரது ஒர்க் ஷாப்பில் பதுக்கி வைத்திருப்பது தெரியவந்தது. இதையடுத்து காவல்துறையினர் தீவிர விசாரணையில் ஈடுபட்டதில் இருசக்கர வாகனத்தை திருடியது தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் கொடுக்கூரை சேர்ந்த 20 வயதான பானு பிரசாத், எறையூர் பகுதியை சேர்ந்த 20 வயதான மணிகண்டன், 27 வயதான விஜயகுமார் என்பது தெரியவந்தது. இதையடுத்து நெட்டப்பாக்கம் காவல்துறையினர் 3 பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்த சூரமங்கலத்தில் திருடப்பட்ட இருசக்கர வாகனத்துடன் சேர்த்து 3,50,000 ரூபாய் மதிப்பிலான 6 திருட்டு வாகனங்களை பறிமுதல் செய்து மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கில் இருசக்கர வாகனங்களை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. அதில் இருசக்கர வாகனத்தில் முகமூடி அணிந்து வந்த இருவர் இருசக்கர வாகனத்தில் இருந்து இறங்கி யாராவது பார்க்கிறார்களா என கூலாக நோட்டமிட்டு சட்டென அருகில் இருந்த இருசக்கர வாகனத்தை எடுத்து செல்வது பதிவாகியுள்ளது. இதுகுறித்த வீடியோ தற்பொழுது வெளியாகி வைரலாகி வருகிறது.
வக்பு சட்ட திருத்தத்தை கண்டித்து புதுச்சேரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
வக்பு சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சியினர் இந்த சட்ட திருத்தத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் இஸ்லாமியர்களை பாதிக்கும் வக்பு சட்ட திருத்தத்தை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் புதுச்சேரி சுதேசி மில் அருகே மத்திய அரசை கண்டித்து மாநில முதன்மை செயலாளர் தேவபொழிலன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அமைப்பு செயலாளர்கள் பொதினி வளவன், தலையாரி ஆகியோர் கண்டன உரையாற்றினர். மேலும் அமைப்பின் மாநில செயலாளர்கள், தொகுதி செயலாளர்கள், மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர்கள் உட்பட சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். அப்பொழுது திடீரென நிர்வாகிகள் சட்ட திருத்த நகலை எரித்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
ஒன்றிய அரசு, மோடி அரசு, மக்கள் விரோத பாஜக அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃபு வாரிய தொன்று தொட்ட அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை வலுக்கட்டாயமாக நடைமுறைப்படுத்திய, வலுக்கட்டாயமாக நடைமுறைப்படுத்திய
அவர்கள் மட்டும்தான் இந்த சொத்துடைய உரிமைகளை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள், அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வகுப்புவாத சட்டத்தை இன்றைக்கு மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்து மத கோயில்கள் நிறைய எட்டி பார்க்க முடியாத நிலை இருக்கிற அடிமைகளை தான் இன்றைக்கு அந்த குழுவில் இடம்பெற வைக்க மாட்டார்கள். அப்படிதான் பார்த்தார். தலித்தாக இருந்தால் அடிமைகளாக இருக்கிற
ஆன்லைன் மோசடியில் சிக்குவதை தவிர்க்க சமூக ஊடகங்களில் வரும் போலியான தகவல்களை முற்றிலும் நம்ப வேண்டாம். சைபர் கிரைம் எச்சரிக்கை.
புதுச்சேரியை சேர்ந்த சிவனேஷ் என்பவர் வேலைவாய்ப்பிற்காக பல்வேறு இணையதளங்களில் பதிவு செய்ததை அடுத்து அவருடைய மொபைல் எண்ணிற்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட நபர் தன்னை HR என அறிமுகப்படுத்திக் கொண்டார். மேலும் அவர் அக்சென்சர் என்ற IT நிறுவனத்தில் வேலை வாங்கி தருவதாக உறுதியளித்தார். அதன்பின் அந்த நபர் புகார்தாரரிடம் தேர்வு கட்டணம், செயலாக்க கட்டணம் போன்ற பல்வேறு கட்டணங்களை டெபாசிட் செய்யுமாறு கூறினார். அவர் கூறியதை நம்பிய புகார்தாரர் அவர் கூறிய வங்கி கணக்கிற்கு 1,73,994 ரூபாய் பணத்தை பல்வேறு தவணைகளாக குற்றவாளியின் வங்கி கணக்கிற்கு செலுத்தியுள்ளார். அதன் பிறகு சிவனேஷ் அந்த மர்ம நபரை பலமுறை தொடர்பு கொள்ள முயற்சித்த பொழுது தொடர்பு கொள்ள இயலவில்லை. அதன் பிறகு இணைய வழி மோசடிக்காரர்களால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த சிவனேஷ் அது தொடர்பாக இணைய வழி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார்.
புகார் தொடர்பாக இணைய வழி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா மற்றும் இணைய வழி காவல் ரங்கநாதன் ஆகியோரின் உத்தரவின் அடிப்படையில் இணைய வழி குற்றப்பிரிவு ஆய்வாளர் தியாகராஜன் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டார். விசாரணையில் குற்றவாளிகளின் மொபைல் எண்கள் மற்றும் வங்கி கணக்குகளை பரிசோதித்ததில் அந்த கணக்குகள் முறையே பர்வீன் மற்றும் கௌரவ் பயன்படுத்தியது என்பதும், மேலும் அவர்கள் ஃபரிதாபாத், ஹரியானா பகுதியை சார்ந்த நபர்கள் என்பதும் கண்டறியப்பட்டது. அந்த நபர்களுடைய செல்போன் எண்கள் கண்காணிக்கப்பட்டு அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பது தெரிய வரவே இணைய வழி குற்றப்பிரிவு ஆய்வாளர் தியாகராஜன் உத்தரவின் அடிப்படையில் கீர்த்தி ஆகியோரின் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் ராதாகிருஷ்ணன், உதவி துணை ஆய்வாளர் சுதாகர் மற்றும் தலைமை காவலர் அருண்குமார் அடங்கிய தனிப்படை குழு அமைத்து டெல்லி விரைந்த சைபர் கிரைம் குழுவினர் பர்வீன் மற்றும் கௌரவ் ஆகிய இருவரையும் கைது செய்து புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையம் கொண்டு வந்தனர். மேலும் அவர்களிடம் விசாரணை செய்ததில் பர்வீன் என்பவர் ஒரு சிம் கார்டு 500 ரூபாய்க்கும் மற்றும் ஒரு வங்கி கணக்கு 5000 ரூபாய்க்கும் ஆக மொத்தம் பல்வேறு சிம் கார்டு மற்றும் 100க்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளை கௌரவ் என்பவரிடம் பணத்திற்காக பெற்றுள்ளார். கௌரவ் என்பவர் 2019ஆம் ஆண்டில் நொய்டா மாநிலத்தில் வேலைவாய்ப்பு மோசடி செய்யும் கால் சென்டரில் 6 மாதம் வேலை செய்துள்ளார். அதன் பிறகு கோவிட் காலத்தில் கௌரவ் மற்றும் சந்தீப் ஆகிய இருவரும் ஃபரிதாபாத் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சொந்தமாகவே கால் சென்டரை ஆரம்பித்து வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி 1000த்திற்கும் மேற்பட்ட நபர்களிடம் கடந்த ஆண்டுகளில் பல கோடி ரூபாய் வரை மோசடி செய்தது தெரிய வந்தது. மேலும் இது தொடர்பாக பல்வேறு மாநிலங்களில் புகார்கள் பதியப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் காவல்துறையினரிடம் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க அடிக்கடி தனது கால் சென்டர் இருப்பிடத்தை மாற்றி வந்துள்ளது தெரிய வந்துள்ளது. பின்னர் குற்றம் சாட்டப்பட்ட பர்வீன் மற்றும் கௌரவ் ஆகிய இருவரையும் புதுச்சேரி தலைமை நீதித்துறை நடுவர் முன்பு ஆஜர்படுத்தினர். மேலும் டெல்லி சென்று குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்த உதவி ஆய்வாளர் ராதாகிருஷ்ணன், துணை உதவி ஆய்வாளர் சுதாகர் மற்றும் தலைமை காவலர் அருண்குமார் ஆகியோர் கொண்ட சைபர் குழுவினை காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா வெகுவாக பாராட்டினார்.
புதுச்சேரி அடுத்த ஆரோவில் ஆதிசக்தி கலாசார மையத்தில் வீணாபாணி கலைவிழா வரும் ஏப்ரல் 13ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது.
புதுச்சேரி ஆரோவில் ஆதிசக்தி கலாச்சார மையத்தில் வரும் 13ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை நாடகம், இசை நிகழ்வு அடங்கிய கலை விழா நடைபெறுகிறது. ஆரோவில் ஆதிசக்தி கலாச்சார மையத்தை நிறுவிய வீணாபாணி நினைவாக ஆண்டுதோறும் கலை விழா நடைபெறுகிறது. இதுகுறித்து ஆதிசக்தியின் கலை இயக்குநர் வினய்குமார் செய்தியாளர்களிடம் கூறுகையில், வீணாபாணி பிறந்த நாளையொட்டி அவரது நினைவாக நாடகம், இசை, கலை நிகழ்வுகள் 9 நாட்களுக்கு நடைபெறுகிறது. வரும் 13ஆம் தேதி இரவு 7:30 மணிக்கு விழா தொடங்குகிறது. முதல் நாளில் இளம்பை ஸ்மிதா, கபரின் கஜல் பாடல்கள் இசைக்கின்றனர். ராஜஸ்தான் கலைக்குழு வருகிறது. அவர்களும் இசை நிகழ்வை நிகழ்த்துகின்றனர். 14ஆம் தேதி காலை 5 மணிக்கு சவிரா ராஜஸ்தான் இசை இசைக்கின்றனர்.
கர்தால் ராஜஸ்தான் இசை கருவி பயிற்சி பட்டறை வரும் 14ஆம் தேதி காலை 10 மணிக்கு நடைபெறும். 14ஆம் தேதி இரவு 7:30 மணிக்கு பாலி நாடகம் நடைபெறும். இரவு 7:30 மணிக்கு 15ஆம் தேதி ராமாயணத்தின் ஊர்மிளா நாடகம் நடைபெறும். 16ஆம் தேதி ஏலே ஊட்டா தியேட்டர் நடன நாடக நிகழ்வு நடைபெறும். 18ஆம் தேதி மல்லிகா தனேஜாவின் Do You Know This Song இசை நிகழ்வு நடைபெறும். 19ஆம் தேதி சூபி இசை நிகழ்வு வாசி பிரதர்ஸ் நடத்துகின்றனர். கவாலி இசை நிகழ்வை பார்க்கலாம். இந்த நிகழ்வுகள் அனைத்தும் இலவசமாக பார்க்கலாம். நம் வாழ்க்கை தத்துவம், வாழ்க்கை முறை, தாத்தா பாட்டி கதைகள் வழியாக முன்பு அமைந்தன. பல ஆயிரம் வருட கதை வாழ்க்கை முறை மாறிவிட்டது. வரும் தலைமுறைகள் நேரடி சொல்லாடலில் கதைகளை அறிவதை இழந்துவிட்டனர். நம் வாழ்க்கையில் கதை சொல்லல் முறையை நேரடியாக பார்ப்பது சிறந்த அனுபவம். டிஜிட்டல் திரையரங்க அனுபவத்தை விட இது சிறந்ததாக இருக்கும். ஆதிசக்தியுடன் தொடர்புடைய திரைக்கலைஞர்கள் தினமும் ஆன்லைனில் நிகழ்வை துவக்கி வைக்கின்றனர். அதன்படி திரைக்கலைஞர்கள் அமீர்கான், டொவினோ தாமஸ், விஜய் சேதுபதி, பிரபுதேவா, நாக சைத்தன்யா என பலரும் ஆன்லைனில் இணைகின்றனர் என தெரிவித்தார்.
எல்லாரும் பாருங்க, இவங்க வந்தா நம்ம ஒரு யாராவது ஒரு ஆளு take them inside. Okay, last time lot of times.
ஒரு அந்த மாதிரி ஃபேமிலிஸும் இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது லாஸ்ட் 30 இயர்ஸில் நம்ம 5000 வருஷமா கதை சொல்லிட்டு இருந்த ஒரு ஜென்ரேஷனாக வீணா போச்சு. அது இல்லை நம்ம வாழ்க்கை. 5000 வருஷமா அவங்க தான் சொல்லி கதை சொல்லி கொடுத்தாங்க. ஒரு தாத்தா இல்லைன்னு ஒரு பாட்டி, அவங்க தான் வரும் தலைமுறைக்கான கதையும் வரும் தலைமுறைக்கு அவசியமான எல்லாமே சொல்லி கொடுத்தா அவங்க தான். அவங்க இல்லாம போகும்போது தாத்தையும் பாட்டியும் அல்ல மட்டும் இல்லை இல்லாம போறது.
புதுவை பப்ளிக் பள்ளியில் 5வது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது.
புதுவை வடக்கு கிருஷ்ணா நகர் லாஸ்பேட்டையில் இயங்கி வரும் புதுவை பப்ளிக் பள்ளியின் 5வது ஆண்டு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் பூங்காவனம் மற்றும் பள்ளியின் முதல்வர் செந்தில் குமாரி தலைமை தாங்கினர். பள்ளி ஆண்டு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சைபர் கிரைம் காவல் உயர் அதிகாரி PC கீர்த்தி கலந்து கொண்டு பள்ளியில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கும் பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து மாணவர்களின் சிலம்பம், நடனம், நாட்டியம், கராத்தே, தமிழ் மற்றும் ஆங்கில நாடகங்கள் உட்பட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக நடைபெற்றன. பள்ளியின் நிர்வாக அதிகாரி சங்கீதா நன்றி உரையாற்றினார்.
Call upon our Honorable Chief Guest, Mr. B.C. Kirti Sir, Inspector of Cybercrime. Dear students, here we are going to start your Please clap your hands, students.
உலக பிரசித்தி பெற்ற புதுச்சேரி அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் 10ஆம் ஆண்டு கும்பாபிஷேக விழாவையொட்டி நடைபெற்ற 27 நட்சத்திரங்களின் கோமாதா பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி பிரசித்தி பெற்ற அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவில் கும்பாபிஷேகம் முடிந்து 10 ஆண்டுகள் துவக்க விழா 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து 27 நட்சத்திரங்களின் கோமாதா பூஜை நடைபெற்றது. இதில் மணக்குள விநாயகர் கோவிலுக்குள் 27 பசுக்கள் அழைத்து வரப்பட்டு கோமாதா சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து மணக்குள விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து லட்சார்ச்சனை நடைபெற்றது. இக்கோவிலில் முதன் முறையாக லட்சார்ச்சனை நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. 25ஆம் தேதி அருள்மிகு மணக்குள விநாயகருக்கு 1008 சங்க அபிஷேகம் நடைபெற்று இரவு உற்சவமூர்த்தி வீதி உலா நடைபெற உள்ளது.
கற்பூரம் ஏற்றிட்டு எல்லாரும் எல்லாரும் அம்பாளுக்கு கற்பூரம் காட்டலாம்.
புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் மத்திய அரசு விடுமுறை தினங்களாக ஏப்ரல் 10, 14, 18 ஆகிய 3 நாட்கள் புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவு இயங்காது. ஜிப்மர் இயக்குனர் வீர் சிங் நேகி வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரி கோரிமேட்டில் மத்திய அரசு நிறுவனமான ஜிப்மர் மருத்துவமனை இயங்கி வருகிறது. இந்நிலையில் ஏப்ரல் மாதத்தில் மத்திய அரசு விடுமுறை தினங்களாக வருகின்ற 10ஆம் தேதி மகாவீர் ஜெயந்தி, ஏப்ரல் 14ஆம் தேதி அம்பேத்கர் பிறந்தநாள், ஏப்ரல் 18ஆம் தேதி புனித வெள்ளி ஆகிய 3 நாட்கள் ஜிப்மரில் புறநோயாளிகள் சிகிச்சை பிரிவு இயங்காது.
எனவே இந்த தேதிகளில் நோயாளிகள் புற நோய்கள் சிகிச்சை பிரிவிற்கு வருவதை தவிர்க்க வேண்டும். எனினும் அவசர சிகிச்சை பிரிவு சேவைகள் அனைத்தும் வழக்கம் போல் இயங்கும். இவ்வாறு அவர் கூறினார்.
அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா தொடர்பாக நூலக வாசகர் வட்டம் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
கடலூர் அரசு பொது மருத்துவமனை வளாகத்தில் செயல்பட்டு வரும் நூலக வாசகர் வட்டத்தின் ஆலோசனை கூட்டம் நூலக வாசகர் வட்டத் தலைவர் சிங்காரம் தலைமையில் நடைபெற்றது. இதில் மனிதர்களில் சிறந்தவர்கள் என்ற தலைப்பில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூல் வெளியீட்டு விழா ஏப்ரல் 13ஆம் தேதி நடைபெற உள்ளது. இது தொடர்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் நிர்வாகிகள் கலந்து கொண்ட நிலையில் வாசிப்பையும் வாசகர்களையும் அதிகப்படுத்த நமது சங்கம் தொடர்ந்து செயல்படும் எனவும் தெரிவித்தனர்.
இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நம்முடைய ஆலோசகர் திரு முத்துக்குமரன் அவர்கள் நம்ம ஏதாவது புதுசு புதுசாக ஐடியா கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஐயான்னு சொன்னால் நம்முடைய வாசகர் வட்டத்தினுடைய இணைச் செயலாளர் அன்பிற்குரிய ராம ஜெகதீசன் அவர்களே, ஆமாம், அதே போல் செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய இந்த நூலகம் வளர்ச்சிக்காக அந்த டேபிள் வழங்கிவிட்டு 2 சேரும் வழங்கிய அன்பிற்குரிய திரு சுந்தரவடிவேல் அவர்களே, அதே போல காலையில நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய இந்த கிளை நூலகத்தினுடைய நூலகரும் வாசகர் வட்டத்தினுடைய செயலாளருமாகிய அன்பிற்குரிய பார்த்திபன் அவர்களே, அதே வந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய
மேல் அழிஞ்சிப்பட்டு பகுதியில் பயிரிடப்பட்டுள்ள பூத்து குலுங்கும் சாமந்தி பூக்களை அறுவடை செய்யும் பெண்கள்.
தவளக்குப்பம் அடுத்துள்ள தமிழக பகுதியான கடலூர் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட மேல் அழிஞ்சிப்பட்டு பகுதியில் வசிக்கின்ற பழனிசாமி அவர் 2 ஏக்கரில் சாமந்தி பூக்களை பயிரிட்டு வருகிறார். இந்த பூக்கள் 3 மாத காலங்களில் அறுவடை முடிந்துவிடும். இருந்த போதிலும் 40 நாட்களிலேயே பூக்கள் பூத்து குலுங்க துவங்கிவிட்டது. மேலும் பயிர் செய்து மார்க்கெட்டிற்கு சென்றபொழுது அதன் விலை கிலோ ரூபாய் 20க்கு வாங்கப்படுகிறது. வாங்கிய பிறகு அதனை 30 ரூபாய்க்கு வியாபாரம் செய்கின்றனர். இதனால் விவசாயி பழனிசாமி கூறுகையில், 3 மாதங்கள் இரவு பகல் பாராது எங்களுடைய குடும்பத்தார்கள் அனைவரும் சாமந்தி பூக்களை பார்த்து பாதுகாத்து விற்பனை செய்யும் பொழுது மிக குறைந்த விலையில் விற்கப்படுகிறது. இதனால் வேதனையாக உள்ளது. விவசாய தொழிலை தவிர வேறு எந்த தொழிலும் தெரியாத காரணத்தினால் நாங்கள் விவசாயம் செய்து வருகிறோம். எங்களுக்கு அரசானது விவசாயிகளுக்கு உதவிகள் செய்தால் நன்றாக இருக்கும் என்றும் கூறினார்.
எவ்வளோ?
ஒரு நாளைக்கு ஒரு விலை. கரெக்டாக இவ்வளோ சொல்ல முடியாது. இப்போ ஆனால் விலை கிடையாது.
கிருமாம்பாக்கம் சாய்பாபா கோவில் அருகே இருசக்கர வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி ஒருவர் பலி.
வில்லியனூர் அடுத்துள்ள திருக்காஞ்சி கிராமத்தை சேர்ந்தவர் பாலபாஸ்கரன், சமையல் கலைஞர். இவர் கடலூருக்கு சமையல் வேலை பார்த்துவிட்டு சுமார் 9 மணி அளவில் பைக்கில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். கிருமாம்பாக்கம் சாய்பாபா கோவில் அருகே சென்றபொழுது வலப்பக்கமாக சாலையை கடக்க முயன்றார். அப்பொழுது பாண்டியில் இருந்து கடலூர் நோக்கி சென்ற பைக் அவர் மீது மோதியது. இதில் சாலையில் விழுந்து படுகாயம் அடைந்த பாலபாஸ்கரனை பொதுமக்கள் உதவியுடன் போக்குவரத்து காவல்துறையினர் மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதனை செய்த மருத்துவர் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தார். இதுகுறித்த புகாரின் பேரில் கிருமாம்பாக்கம் தெற்கு போக்குவரத்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கள்ளித்தீர்த்தால் குப்பம், திருபுவனை ஆகிய பகுதிகளில் வாய்க்காலை தூர்வாருதல் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் கலித்தித்தால் குப்பம் கிராமத்தில் சம்போடை வாய்க்காலில் தூர்வாருதல் பணிகளுக்கான பூமி பூஜை ரூபாய் 7 லட்சம் செலவிலும், அதனைத் தொடர்ந்து திருபுவனை கிராம திருபுவனை உபரி நீர் வாய்க்கால் தூர்வாருதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 5,93,000 மதிப்பீட்டிலும் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பணியினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாம் திட்டுறாரு. நல்லா இருந்து மட்டும் என்ன ஏன் நீ இப்போ கல்யாணத்தை பார்க்கல? உன் சின்ன பையன் பிரியாணி போடல.
அது பாண்டியில் போய் யாரோ சொல்லிட்டு அங்கேருந்து 3 ஃபோன் வருது.
வாரு வாரு வாரு
வாரு வாரு கொஞ்சோண்டு.
அண்ணா இங்கே பாருங்கண்ணா.
என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட செயலாளர் பிரபாகர் என்கின்ற வள்ளி மீன்கடை மீனவன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார்.
புதுச்சேரி மாநிலம் காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட செயலாளர் பிரபாகர் என்கின்ற வள்ளி மீன்கடை மீனவன் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வள்ளி மீன்கடை மீனவன் முதல்வர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து பெற்று ஆசி பெற்றார். தொடர்ந்து என்ஆர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான NS Jayapal அவர்களை சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து பெற்றார். தொடர்ந்து பிறந்தநாள் விழாவில் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால், பொதுச் செயலாளர் ராகவேந்திரன், என்ஆர் காங்கிரஸ் இளைஞர் அணி வீரா ஜெரோம் உட்பட என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொறுப்பாளர்கள், துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள், என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட நிர்வாகிகள் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். முன்னதாக பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதிய கல்வி ஆண்டு துவங்கியதை முன்னிட்டு வழக்கறிஞர் ஐயப்பன் ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கினார்.
புதிய கல்வியாண்டில் 7ஆம் ஆண்டு தொடக்கமாக மாணவர்களின் சேவகரும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான ஐயப்பன் கடந்த வருடம் தொடர்ந்து 200 நாட்களுக்கும் மேலாக ஏழை எளிய அரசு பள்ளி மாணவர்களுக்கும் பெற்றோர் இல்லாத அரசு பள்ளி மாணவர்களுக்கும் தொடர்ந்து கல்வி சார்ந்த உபகரணங்கள், பேக், கைட், புத்தகம், நோட்டு புத்தகம், வாட்டர் பாட்டில், லஞ்ச் பாக்ஸ் போன்ற பல்வேறு உபகரணங்களை வழங்கி மாணவ மாணவிகள் மனதிலும் பொதுமக்கள் மத்தியிலும் நற்பெயரை சம்பாதித்துள்ளார். தற்போதும் இந்த கல்வியாண்டை முன்னிட்டு இந்த ஆண்டும் ஏழை எளிய மாணவர்களுக்கும் பெற்றோரை இழந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கும் தொடர்ந்து வழங்க முடிவு செய்து அதன்படி ஏழை எளிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு, பெற்றோர் இல்லாத அரசு பள்ளி மாணவர்களுக்கும் தொடர்ந்து கல்வி சார்ந்த உபகரணங்களான புத்தகப்பை, கைட், புத்தகம், நோட்டு புத்தகம், லஞ்ச் பாக்ஸ், வாட்டர் பாட்டில் போன்ற உபகரணங்களை வழங்கினார். ஏழை எளிய மாணவர்களுக்கும் பெற்றோரை இழந்த அரசு பள்ளி மாணவர்கள் அணுகுமாறும் மாணவர்களை கேட்டுக்கொண்டார். மாணவர்கள் நன்கு படித்து வாழ்க்கையில் சாதனை படைக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் தீய பழக்கங்கள் கற்றுக்கொள்ளக் கூடாது என்றும் அவர் அறிவுரை வழங்கினார்.
My name is Tanish Kasti. நான் தந்தை பெரியார் ஸ்கூலில் படிக்கிறேன், அரியாங்குப்பத்தில் படிக்கிறேன். வக்கீலான வந்து வருஷம் வருஷமாக எங்களுக்கு பேக் கொடுக்குறாங்க. இந்த வருஷமும் நாங்கள் கேட்டோம், கொடுத்தாங்க. வக்கீல் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் அவினாஷ், என் பாப்பா பேர் தர்ஷனா. நாங்கள் வக்கீல் அண்ணா கிட்ட வந்து வருஷம் வருஷம் பேக் நோட்லாம் வாங்குகிறோம். இந்த வருஷமும் பேக் நோட் கேட்டோம், வக்கீல் அண்ணா வாங்கி கொடுத்தாங்க. வக்கீல் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வேலை வாங்கி தருவதாக கூறி இணைய வழியில் மோசடி. போலி தகவல்களை நம்ப வேண்டாம் என சைபர் கிரைம் காவல்துறையினர் எச்சரிக்கை. 9, 11ஆம் வகுப்புகளில் தோல்வி அடைந்த மாணவர்களுக்கு மறுதேர்வு கல்வித்துறை அறிவிப்பு. புதுச்சேரியில் தொடர் இருசக்கர வாகன திருட்டு. தமிழகத்தை சேர்ந்த 3 பேர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.